அழகின் உச்சம் நீல நிற கண்களை கொண்ட அசாதாரண உயிரினங்களை பற்றி பார்க்கலாமா வாங்க. கணக்கில் அடங்காத உயிரினங்கள் இந்த உலகத்தில் வந்து வசிக்கிறது. அவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொன்றின் குணநலங்களும் ஒவ்வொரு மாதிரியாக வந்து விளங்குகிறது. குணநலன்கள் மட்டுமல்ல, அவற்றின் உடல் அவயங்களும் ஒன்றுக்கொன்று வித்தியாசப்படுகிறதா. அந்த வகையில் நீல நிறத்தில் கண்களை கொண்ட சில உயிரினங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சைபீரியன் கஸ்கி. பளிச்சென்ற ஒரு நீல நிற கண்களுடன் காணப்படும் இந்த நாயினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைபீரியாவில் காணப்படுகிறது. இதை வந்து குளிர்காலங்களில் வந்து அதிகமாக காணலாம். மற்றது வந்து ஆஸ்திரேலியன் செப்பர்ட். இது வந்து அமெரிக்காவை சேர்ந்த நாயினம். இதன் உடல் நிறத்திற்கு நேர்மாறாக இவற்றின் கண்கள் நீல நிறத்தில் காணப்படும். இவற்றை வந்து கலிபோர்னியா பகுதியில் அதிகம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து அலஸ்கன் கிளேகாய். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய வகை கஸ்கி நாய் இனம் போல வந்து காணப்படும். நீல நிறத்தில் இவற்றின் கண்கள் வந்து காணப்படும். இவற்றை வந்து வளர்ப்பு நாயாக வீடுகளில் வளர்க்கலாம். இவ்வகை நாய்களை வந்து பார்த்தீங்கன்னா அலஸ்கா பகுதிகளில் வந்து காணலாம். நீல நிற வந்து காக் லெமோர் என்று சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா மடகஸ்கர் பகுதியில் அதிகம் காணலாம். மற்றது பார்த்தீங்கன்னா நார்தர்ன் கானெட். இது வந்து பார்த்தீங்கன்னா கடலில் வாழும் பறவையாகும். இவை தனது வெள்ளை உடலுக்கு நேர்மாறாக வந்து பளிச்சென்ற நீல நிற கண்களை கொண்டிருக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்கொட்லாந்து, அயர்லாந்து பகுதிகளில் இவை காணப்படும். அடுத்தது வந்து ஆர்க்டிக் ஓநாய். இந்த ஓநாயின் கண்கள் இவற்றின் இள வயதிலேயே நீல நிறமாக வந்து இருக்குமாம். பிறகு வயதாக வந்து மஞ்சள் நிறமாக மாறிவிடுமாம். கனடா மற்றது வந்து கிரீன்லாந்து பகுதிகளில் இவற்றை காணலாம்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பல்லூசா குதிரைகள். முகத்தில் வந்து வெள்ளை நிற திட்டுக்கள் இருக்கும். இந்த வகை குதிரைகளின் கண்கள் நீல நிறத்தில் இருக்கும். கண்களை பறிக்கும் வகையில் காணப்படும். இந்த அப்பல்லூசா குதிரைகள் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா மற்றது அமெரிக்காவில் காணலாம். மற்றது வந்து ஆர்டிக் நரி. உடல் முழுவதும் வெள்ளை நிறத்தில் காணப்படும் இந்த நரி தான் நீல நிற கண்களை பெற்றிருக்கும். இதை பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். மற்றது அலஸ்கா, சைபீரியா போன்ற பனி பிரதேசங்களை இவை வந்து வாழும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.